பிச்சி அன்பர்களுக்கு வணக்கம். நான் வந்து ஒரு முட்டை குருமா செய்ய போகிறேன். அதுக்கு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்புக்கல் போட்டுக்கிறேன். அது கூட அஞ்சு முட்டையும் போடுவேன். இந்த முட்டை குருமா வந்து நாலு பேருக்கான முட்டை குருமா செய்கிறேன். எனக்கு ஒரு லிட்ரு தேவைப்படும்னு நினச்சி ஒரு லிட்ரு கணக்கு பண்ணி நான் இப்போ வந்து செய்ய போகிறேன். ஆனால் முட்டை கூட ஒன்று எடுத்திருக்கேன். இப்போது முட்டை அவிஞ்சிருச்சு. நான் வந்து பச்சை தண்ணியில் இந்த முட்டையை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டுதேன். இப்போ தான் உரிக்கிறதுக்கு வந்து ஏதுவாக இருக்கும். இந்த குருமா குழம்புக்கு தேவையாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் பொடிசாக நறுக்கிக்கிடுதேன். அது கூட மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அது கூட இஞ்சி, ரெண்டு அள்ளி பூண்டு, தேங்காய் வந்து பல்லு பல்லாக கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட வந்து ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையுமே நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த சட்டியில் தான் நான் இப்போ குருமா வைக்க போகிறேன். சட்டி காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் விட்டுக்கலாம். இது கேப்பில் நம்ம வந்து இந்த மாவை இன்னொருக்க வந்து பிணைஞ்சி வச்சிடலாம். அது வர எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பூண்டு, இஞ்சி, தேங்காய் பல்லு பல்லாக கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டு நல்லா துவக்கி எடுத்துடலாம். ஓரளவுக்கு துவங்கினா போதும். தேங்காய் வந்து ஒரு சின்ன பீஸு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப தேங்காவாக இருந்தாலுமே வந்து நல்லா இருக்காது. இந்த தேங்காய் வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம முட்டையை உரிச்சிக்கிடலாம். தேங்காய், பூண்டு, இஞ்சி வந்து ரொம்ப வதங்க வேண்டாம். பச்சை வாசனை மடங்கினா போதும். இந்த சட்டியில் இருக்கிற எண்ணெய் கூடயே நம்ம வெங்காயம், மிளகாயை அதிலே போட்டுடலாம். போட்டுட்டு எண்ணெய் பத்தலை அப்படின்னா நம்ம அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதிலே கொஞ்சம் துவக்கட்டும். இது கூடயே தான் நம்ம தக்காளி, கொத்தமல்லி இலை, புதினா இலை எல்லாத்தையும் போட்டு வதக்கி விடணும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
மசாலா பொடி என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் வத்தப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன். நம்ம உரப்புக்கு ஏற்கனவே மூணு மிளகா போட்டிருக்கோம், அதனால் அரை ஸ்பூன் போதும். இன்னும் உரப்பு தேவை இருந்ததுன்னா நம்ம கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். அது கூட வதக்கி வச்சுருந்த தேங்காய், பூண்டு, இஞ்சி இதை எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். உரித்து வச்சுருக்க முட்டையை சுற்றி சின்ன சின்ன கோடாக போட்டுக்கலாம். மஞ்சக்கரு வர எட்ட வேண்டாம், லேசாக வெள்ளைக்கரு மட்டும் கீறி விட்டால் போதும். இப்போது வெங்காயம், தக்காளி, மிளகா எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இதை எடுத்து கொஞ்சம் ஆற வச்சு பைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிடலாம். இந்த பாத்திரத்திலே கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம உரித்து வச்சுருக்க முட்டையை வந்து அதில் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துடலாம். லேசாக வதங்கினா போதும். இப்படி வதக்கி எடுக்கையில் வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும். வதக்கின எல்லாத்தையும் ஆற வச்சு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் சோம்பு, கருவேப்பில் போட்டு தாளிச்சுக்கிறோம். சோம்பெல்லாம் பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாம் இந்த சட்டியில் போட்டு வதக்கி தண்ணி ஊற்றிடுறோம். ஜார் கழுவுன தண்ணி போக எவ்வளோ தேவை தண்ணியோ அந்த அளவுக்கு ஊற்றி கொதிக்க விடணும். கூட கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும், மசாலா வாசனை அடங்குத வரைக்கும். அதுக்கு தகுந்தபடி நம்ம தண்ணி வச்சுக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு வந்து நம்ம வெங்காயம் வதக்கும்போது போட்டிருக்கோம். அதை கணக்கு பண்ணிவிட்டு ரெண்டாந்தரம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட வேண்டியதான். நம்ம தேவைக்கு தகுந்தபடி சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை போட்டு அதுவும் கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கிட வேண்டியதான். இந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை நம்ம எதுக்கு வேணாலும் சைடிஷாக பயன்படுத்திக்கலாம். இந்த குருமா குழம்பு நல்லா குளு குளுன்னு இருக்கும். கூடால ஒரு முட்டையும் நடுவில் இருக்கும்போது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.